வணக்கம். துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். இந்த மாதத்தில் மெயினாக பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த மாதம் 11ஆம் தேதி குரு பகவான் வக்கரமாகிறார். இது வரைக்கும் அவர் 9ஆம் இடத்துல இருந்தவர் 10ஆம் இடத்துக்கு வந்து வக்கரமாகிறார். இந்த மாதம் கடைசியில் 28ஆம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். அடுத்தபடியாக உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன், உங்கள் ராசியில் இருக்கிறவர், இந்த மாத கடைசியில் 26ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வர்றார். உங்கள் ராசியிலே சஞ்சரிச்சிட்டு இருந்த சூரிய பகவான் 16ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வர்றார். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த புத பகவான் இந்த மாதம் 23ஆம் தேதி உங்கள் ராசிக்கு வர்றார். அப்போ சுக்கிரன், புதன், சூரியன் இந்த 3 கிரகங்களும் 2 வெவ்வேறு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இதுதான் விஷயம். இப்போ குரு வக்கர ஆகிறாரு, சனி வக்கர நிவர்த்தி ஆகிறார். அப்போ இந்த கிரகங்களுடைய தன்மை இப்படி இருக்கிறது நம்ம வாழ்க்கையில் நிறையா மாறுபட்ட பலன்களை செய்யும். அதுக்காக தான் இந்த இன்ட்ரோடக்ஷனை கொடுக்குறேன். இப்போ இந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம், பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திர சாரம், இதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் இந்த மாதம் நமக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குற போது உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியில் இருக்கார் சுக்கிரன். இது உங்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய நன்மைன்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் அது உங்களுடைய ராசியில் இருக்கிறது உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், இதெல்லாமே உங்களுக்கு இருக்குது 26ஆம் தேதி வரைக்கும். ஆக இந்த மாதத்தில் கடந்த காலங்களில் வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்தெல்லாம் நீங்கள் மீண்டு வருவதற்கான வாய்ப்பு உங்கள் ராசியில் சுக்கிரன் இருக்கிறது. சுக்கிரன் அப்படின்னாலே என்டர்டைன்மெண்ட்னு அர்த்தம். ஸோ இந்த மாதத்தில் எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் அல்லது என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இயற்கையாக நடப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. அல்லது யார் வீட்டுக்காக நீங்கள் கெஸ்ட்டாக போகிறதுக்கான வாய்ப்பு, அல்லது கெஸ்ட்டு உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கான சுச்சுவேஷன், இதெல்லாமே இந்த மாதம் இயற்கையாக நடக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல கிட்டத்தட்ட 3 கிரகங்கள் இருக்கிறது. ஓரளவுக்கு பரவாயில்ல வருமானங்கள். ஸோ நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் உங்கள் கையில் பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அல்லது உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் கூடுறதுக்கான வாய்ப்பு. அது இல்லாமல் யாரெல்லாம் நான் பேச்ச தொழிலாக வச்சிட்ருக்கேன், அதன் மூலமாக தான் எனக்கு நல்ல ஏர்னிங் நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் அதன் மூலமாக வருமானங்கள் இது அத்தனையும் இருக்குது. குறிப்பாக இது வரைக்கும் எனக்கு டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்க அந்த டாக்குமெண்ட் பிரச்சனை எல்லாம் கிளியர் ஆயிரும். அதோட எல்லா விதமான பாண்டு அண்டு சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் உங்கள் கைக்கு இது வரைக்கும் வரலன்னா வர்றதுக்கான வாய்ப்பு இதுவும் இந்த மாதம் உண்டு. ஸோ யாரெல்லாம் ரொம்ப நல்லா நகை வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க, காஸ்ட்லியான ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வாங்கணும்னு நினச்சிங்க, குறிப்பாக வெஹிக்கிள்ஸு வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினச்சவங்க, வீடு வாங்கணும்னு நினச்சவங்க, வீடு கட்டணும்னு நினச்சவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதம் வாய்ப்புகள் இருக்குது.
ஏன்னா இந்த நவம்பர் மாதங்கிறது ஐப்பசி 15ஆம் தேதியிலிருந்து கார்த்திகை 14ஆம் தேதி வரைக்குமான தமிழ் மாதங்களை உள்ளடக்கிய காலம். இந்த காலத்தில் தான் இதெல்லாமே உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் ஏதாவது நீங்கள் முயற்சி பண்ணால் உங்களோட முயற்சிகள் சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னா, உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி குரு அவர் வக்கரகதியாகி 10ஆம் இடத்துல இருக்கார். நல்லா ட்ரை பண்ணுங்க, நீங்கள் நினைக்கிறது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை தான் சனி பகவானும் பார்க்குறாரு. சனி அப்படின்னாலே காலதாமதமான அர்த்தம், டிலேன்னு அர்த்தம், சோம்பேறி தடம்னு அர்த்தம். நல்லா எல்லா விஷயத்தையும் போஸ்ட்போன் பண்ணாதீங்க, சோம்பேறித்தனமாக இருக்காதீங்க, சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க. என்ன நினைக்கிறீங்களோ அது உங்கள் வாழ்க்கையில் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எந்த ஃபீல்டில் இருந்தாலும் சரி, உங்கள் ஃபீல்டில் நீங்கள் உங்களை நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய தேடுதல் என்பது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். நிறைய நீங்கள் படிப்பதற்கான வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டி இதெல்லாம் கிடைக்கும். குறிப்பாக நீங்கள் யாரையெல்லாம் ஃபெய்த்தாக நம்பி இருக்கீங்களோ அவங்க உங்களுக்கு கண்டிப்பாக நான் உண்மையானவனாங்க இருப்பதற்கான வாய்ப்புகள் இது எல்லாமே உங்களுக்கு உண்டு. உங்களுடைய இன்ட்யூஷன் என்ன சொல்லுதோ அதை இந்த மாதம் செய்யுங்க, கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயே, கரஸ்லேயே, ஜூம்லேயே நிறைய படிப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அதோட நிறைய எதிர்பாராத வேலை நிமித்தமாக எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம், மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரெல்லாம் சிறு தொழில், சுய தொழில் வீட்டில் வச்சுட்டு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அத்தனை பேருக்கும் உங்களுடைய பிஸ்னஸில் பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருப்பதற்கான வாய்ப்புகள் இது எல்லாமே உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா தாராளமாக பண்ணலாம். ஆல்ரெடி நான் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு ஏர்னிங் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக பெரிய லெவலில் நான் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்க, கவர்மெண்ட்டால் ஏதாவது காரியம் ஆகணும்னு நினைக்கிறவங்க, பெரிய மனிதருடைய தொடர்பான வாழ்க்கையில் பெரிய லெவலில் வரணும்னு ஃபீல் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதம் பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 11ஆம் இடத்துல கேது, எதிர்பாராத ஃப்ரெண்ட்ஷிப், நட்பு வட்டாரம் உங்களுக்கு உருவாகும். அந்த குறிப்பாக அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் இதுவும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு மூத்த சகோதரர் இருக்காங்க, சகோதரி இருக்காங்க, அவர்களாலும் நன்மை. இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. உங்களுடைய 5ஆம் இடத்துல ராகு இருக்கார், அவரும் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கார். இந்த 5ஆம் இடம் தான் என்டர்டைன்மெண்ட், டூர் அல்லது ட்ராவல், இதெல்லாமே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் இந்த காலங்களில் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது வேண்டாம். அது ரேஸ்லேயோ, லாட்ரிலேயோ, ஆன்லைன் பிஸ்னஸ்லேயோ, ட்ரேடிங்லேயோ, மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ எதில் வேணாலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதெல்லாம் பார்த்து பண்ணுங்கள். விட்டதை பிடிக்கும்னு ஆசைப்படாதீங்க. இந்த மாதம் அதற்கான கிரக நிலைகள் ஃபேவரபுளாக உங்களுக்கு இல்லை. ஸோ மற்ற விஷயங்களில் உங்களுக்கு வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இருந்தாலும் எனி ஸ்பெக்குலேஷன் சான்ஸ் இல்லாமல் இருக்குது, கவனம். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் வந்து கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கான பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி கூடும், வருமானங்களும் உங்களுக்கு கூடும். அதுலேயும் குறிப்பாக நீங்கள் அரசியலில் இருந்தீங்கன்னா உங்களோட அரசியல் வாழ்க்கை ஏற்றம் மிகுந்ததாக இருக்கும். நன்மை உங்களுக்கு சொசைட்டியில் உங்களுக்கான அங்கீகாரம் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. அதே சமயத்தில் உங்களுடைய 8ஆம் இடத்துல அத்தனை கிரகமும் பார்த்துக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட 3-4 கிரகம். துலாம் ராசியில் பிறந்த நீங்கள் யாருக்கெல்லாம் கடன் கொடுத்தீங்கன்னா இந்த மாதம் கடன் வராது. குறிப்பாக கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை எச்சரிக்கையாக இருங்க. உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உடம்புல எந்த அளவுக்கு நீங்கள் இம்யூனிட்டியை அதிகப்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. ஏதாவது சர்ஜரி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உடனே பண்ணிடுங்க. இதெல்லாம் இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியம். ஒரு பக்கம் அப்பாவுடைய அன்பு ஆதரவு யாரெல்லாம் எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கிடைக்கும். ஆனாலும் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் இதுவும் இந்த மாதத்தில் இருக்குது. இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, தள்ளி போயிட்டுருக்கு, எப்போ நடக்கும் எப்படி நடக்கணும்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதம் திருமணத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அது மட்டுமல்ல, அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அது இந்த மாதம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணுறீங்க, உங்களுடைய பிஸ்னஸில் நல்லதொரு லாபம் வருமானங்கள் உண்டு. அதுலேயும் ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். பெரிய லெவலில் நான் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறேன், 2-3 இடத்துல யூனிட் வச்சுருக்கேங்கிறவங்களுக்கு அதுக்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் எல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் எல்லா விஷயத்துலையும் கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் பெரிய லெவலில் ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ கால நேரம் அறிஞ்சு எஃபர்ட் எடுத்து நீங்கள் எல்லாமே பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த காலங்களில் நீங்கள் உங்களுடைய லாபஸ்தானத்தில் கேது இருக்கிறது, அதுலேயும் உங்களுடைய பெண் நண்பர்களால், திரும்பவும் சொல்கிறதுக்கான பெண் நண்பர்களால் மகிழ்ச்சி, மூத்த சகோதரி இருந்தால் அவர்களால் நன்மை, இதெல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளாக இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் விநாயகருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் முருகப்பெருமானை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். சிவாலயங்களுக்கு போய் சிவனுக்கு அர்ச்சனை ஆராதனை பண்ணுங்கள். பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு இந்த மாதம் ரொம்ப முக்கியம். உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.